Hi friends, welcome back our channel. ஒரு மகிழ்ச்சி செய்தி. ஆக்சுவலாக வந்து முன்னாடி நம்ம காணொலி பண்ணியிருந்தோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்தே பாரத், அதாவது மதுரையிலிருந்து பெங்களூருக்கு வந்தே பாரத் இயக்க போவதாகவும் நம்ம பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் துவங்கி வைப்பதாக இருந்தது. அந்த நிகழ்ச்சியானது ஒத்தி வைக்கப்பட்டது. காரணம், பிரதமர் வந்து வெளிநாட்டில் இருக்காங்க போல். அதனால் அதுக்கு ரீஷெடியூலுக்கு இன்னும் கொடுக்கல, டேட் கொடுக்கல. ஸோ அதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா, சிறப்பு ரயிலாக இயக்கலான்னு தெற்கு ரயில்வே முடிவு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, இந்த ட்ரெயின் நம்பர் பார்த்தீங்கன்னா 06003 மற்றும் 06004 மதுரையிலேருந்து SMVT பெங்களூருக்கு வந்தே பாரத் ஆனது சிறப்பு ரயிலாக இயக்கலாம்னு முடிவு பண்ணி கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு இந்த ரயில் சேவையானது சிறப்பு ரயிலாக இயக்கப்பட போகிறது. இந்த மதுரையிலேருந்து பார்த்தீங்கன்னா வருகிற 26/6/2024 முதல் 29/7/2024 வரைக்கும் கிட்டத்தட்ட 30 ட்ரிப்பு. செவ்வாய்க்கிழமை மட்டும் ரயில் கிடையாது. ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மதுரையிலேருந்து காலை 5:15க்கு புறப்படுது. SMV பெங்களூருக்கு மதியம் 1 மணிக்கு போகுது. மறுமார்க்கமாக பெங்களூர்லேருந்து 1:35, 1:45க்கு கிளம்பி மதுரைக்கு இரவு 9:45க்கு மதுரையை வந்து அடைகிறது. இந்த ரயில் எங்கெங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா, மதுரை, திண்டுக்கல், திருச்சி, கரூர், நாமக்கல், சேலம், ஜோலார்பேட்டை, கிருஷ்ணராஜபுரம் மற்றும் பெங்களூர் ஆகிய ரயில் நிலையங்கள் இந்த ரயிலானது நின்று செல்லும். ஸோ இதுக்கான முன்பதிவு இன்று முதல் ஆரம்பம். அதனால் யார் யார் பெங்களூருக்கு பயணம் செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த ரயிலை பயன்படுத்திக்கோங்க. இதோட நம்ம முன்னாடியே காணொலி பண்ணியிருப்போம். ஸோ திருப்பியும் பண்ணுறோம். இது வந்து வருகிற 26ஆம் தேதியிலிருந்து சிறப்பு ரயிலாக இயக்கலான்னு இயக்க போகிறாங்க. ஸோ அதுக்கான முன்பதிவும் தொடங்கிவிட்டது. அந்த மகிழ்ச்சி செய்தியை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த காணொலி பற்றி என்ன நினைக்கிறேன் மறக்காம கமெண்ட்டை சொல்லுங்கள். காணொலி பற்றி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.